தமிழ் சமூகத்தின் விளிம்பில் நிலை மக்களின் வாழ்வுரிமையை பறிக்கின்ற இந்த மோசமான ஒன்றிய அரசு நம்ம திணிக்கின்ற ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியின் வழித்தோன்றலாக இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளும் அரசியல் வாழ்வில் பால விழாவை இருக்கிற இந்த மாபெரும் இயக்கம் இதை நீங்கள் தட்டி கேட்க வேண்டும் தடுத்து நிறுத்த வேண்டும் பத்து நிமிடம் ஐந்து நிமிடம் பதினஞ்சு நிமிடம் பேசிய ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி நேற்று டெல்லி சென்ற நம்முடைய முதலமைச்சர் நான் வருகிறேன் புறப்படுகிறேன் என்று சொல்ல கூட இல்லை இல்லை அருகில் வாங்குங்கள் என்று அருகாமையிலே இருக்கை போட்டு இதுவரையில் பாரத பிரதமர்கள் மாநில அமைச்சர்கள் முதலமைச்சர்களை சந்தித்த நாற்பத்தி ஐந்து நிமிடம் உறவாடுகிறார் என்று சொன்னால் உறவாடி நம்முடைய உரிமைகளை நினைக்கலாம் அதை விழிப்போடு அடித்து நொறுக்கி முறித்து என் சமூக நீதி காக்க வேண்டிய இயக்கம் தலைவர் கலைஞர் தளபதி அவர்கள் காக்க வேண்டும் என்று திராவிட இயக்கம் இன்று நேற்று தோன்றிய இயக்கம் அல்ல தென்னிந்திய நல உரிமை சங்கத்தில் தொடங்கி அதற்கு முன்பாக திராவிட மாணவர் இயக்கம் என்கிற பெயரில் திரு டாக்டர் நடேசன் அவர்கள் சென்னையில் ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இயக்கங்களை மாணவர் இயக்கமாக கட்டி பிறகு திராவிட சங்கமாக பரிமணித்து பிறகு நீதி கட்சியாக உருவாக்கம் செய்யப்பட்டு மதிப்பு மிகு நடேசனார் டாக்டர் சுப்பராயன் இன்றைக்கு முத்தையா முரளி நம்முடைய பி பழனியால் ராஜனுடைய முப்பாட்டன் ராஜன் இது எண்ணற்ற தலைவர்கள் இந்த தமிழ் சமூகத்தில் பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்கள் என்கிற ஒரு இயக்கங்களை தொடங்கி தமிழ் சமூகம் புறக்கணிக்கப்பட்டது கல்வி வேலை வாய்ப்பு உரிமையில் புறக்கணிக்கப்பட்டது சமத்துவத்தில் புறக்கணிக்கப்பட்டது எல்லா நிலைகளும் புறக்கணிக்கப்பட்ட இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்திய நாட்டில் முதல் முதலில் இவர்கள் அனைவருக்கும் கல்வி உரிமை வேண்டும் வேலை வாய்ப்பு உரிமை வேண்டும் என்று கேட்ட மகத்தான இயக்கம் சமூக நீதி இயக்கம் தான் இந்த திராவிட இயக்கத்தின் வழி தோன்றலாக முன்னெத்தி ஏறாக இருந்த நீதி கட்சிகள் அந்த நீதி கட்சிகளின் வரிசையில் வந்த திராவிட இயக்கம் அதற்கு பிறகு அண்ணா தலைவர் கலைஞர் இன்றைக்கு தளபதி நம்முடைய அண்ணன் ஸ்டாலின் வரிசையில் மகத்தான ஒரு மக்கள் இயக்கமாக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அரணாக சமூக நீதி கோட்பாடு லட்சியத்தில் சமரசமற்ற இயக்கமாக இன்று வரையில் இந்த இயக்கம் இருந்து வருகிறது எமது முன்னத்தி ஏர்கள் செய்த மகத்தான சாதனைகள் இந்த மண்ணில் மறக்க முடியாதவை நீந்த பட்டியலிட வேண்டும் ஆனால் அத்தனை பட்டியலுக்கும் நீராக நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற ஆதிக்க அரசுகள் சமீபத்தில் பொறுப்பேற்ற பாசித பாரதிய ஜனதா அரசு இந்திய நாட்டில் இருக்கிற இதர பிற்படுத்தப்பட்ட மக்களை வஞ்சிக்கின்ற மோசமான செயலை செய்து கொண்டிருக்கிறார் இந்திய நாட்டின் நாடாளுமன்றத்துடைய உயர்துறை செயலாளர்களுக்கு பிசி என்கிற பிரிவிலோ எம்பிசி என்கிற பிரிவிலோ எஸ்சி சி எஸ்டி என்கிற பிரிவிலோ இடம் இல்லை இந்திய நாட்டின் அயலக தூதர்களிலே ஒருவர் கூட இந்த சமுதாயத்திற்கான அங்கீகாரம் இல்லை உச்ச நீதிமன்றத்தில் அறுபது நீதிபதிகளே ஐம்பத்தி நீதிபதிகளுக்கு மேலே தொண்ணூறு கோடி மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை இந்திய நாட்டுடைய ஆளுநர்களாக இந்திய நாட்டின் மிக உயர்ந்த பொறுப்புகளை வைக்கின்ற இடங்களிலே இன்றைக்கு இந்திய நாட்டின் பெரும்பான்மை எண்பது கோடி மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னில் கணக்கெடுப்பு எடுத்த போது அன்றைக்கு அறுபது சதத்துக்கு மேல் இன்றைக்கு மெட்ரிகுலேஷன் கல்வி என்கிற உயர்கல்வி பிராமணர்கள் பெற்றாளர்கள் இந்த தென்னிந்திய நல திராவிட இயக்கம் திராவிட அரசியல் கட்சிகள் இன்றைக்கு இந்த நாட்டில் கல்வி உரிமையை இந்த கோடான கோடி மக்களுக்கு பெற்று தந்திருக்கிறது ஆனால் வேலை வாய்ப்பு உரிமையில் அரசியல் அதிகார உரிமையில் பெற்று தந்திருக்கிறது ஆனால் பியூரோ கிரசி என்று சொல்லக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் வெளிநாட்டு தூதர்கள் கொள்கை வகுப்பாளர்கள் இடத்திலே இன்னமும் இத்தனை தலைவர்கள் தோன்றியும் இந்த மண்ணில் அதற்கான சம உரிமை சமூக உரிமை மறுக்கப்படுகிறது மாபெரும் மக்கள் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய மறைந்த கலைஞர் அவர்கள் ஊத்திட்டு சாதிகளை அழைத்து இடஒதுக்கீட்டு தந்தாரே அந்த இடஒதுக்கீட்டு பெற்ற சமூகத்தில் கேட்கிறேன் வரலாற்று சிறப்பு மேற்கொண்ட இந்த மாபெரும் திராவிட இயக்கத்தில் வழித்தோன்ற திராவிட முன்னேற்ற கழகம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சாதிகளுக்கும் சமநீதி தளபதி காலத்தில் வழங்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை கோடி பிற்படுத்தப்பட்ட மக்களின் சார்பாக முன்வைக்கிறேன் அண்ணா சொன்னார் தனிநாடு கோரிக்கைக்காக என்னென்ன காரணங்களை முன்வைத்து திராவிட நாட்டை நாங்கள் கேட்டோமோ அந்த கோரிக்கை இன்று வரையில் உயிர்ப்போடு இருக்கிறது என்று சொன்னார் ஆம் இன்று வரையில் உயிர்ப்போடு இருக்கிறது இன்றைக்கு நீட்டில் தொடங்கி பிஜி தொடங்கி வைஸ் ஆளுநர் நியமனத்தில் இருந்து உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி நியமனத்தில் இருந்து இந்த மக்களுக்கான சமூக நிதி கிடைக்கப்பெறவில்லை இன்னமும் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் இங்கே உயிர்களை பலிகொடுத்து இடஒதுக்கீட்டு உரிமையை பெறுகின்றோம் சமூக நீதி காப்பதற்கு நீதிமன்றம் ஏறி இறங்குகிறோம் எந்தவித ஒரு தியாகம் செய்யாமல் உட்கார்ந்த இடத்திலே இருந்து கொண்டு முன்னேறிய சமூகத்திற்கு அதுவும் முன்னேறிய சமூகத்திற்கு என்று பத்து சதவீதத்தை திருநெல்வேலி அல்வா போல் எடுத்துக் கேள்வி உச்ச நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்பவில்லை அமைச்சர்கள் கேள்வி கேட்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஐயா நடேசன் போன்றவர்களால் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த இயக்கம் நூற்றாண்டு கண்ட இயக்கங்கள் இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டு கொண்டாடுகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அறிவியலில் இருக்கின்ற போதும் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பீரோ கரசியை டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு நியமிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவனாக இருக்கிறான் அந்த சமூக நீதி சமநீதி மறுக்கப்படுகிறது தலைவர் கலைஞர் வழிவந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணி வரிசையில் இருக்கின்ற எமது திராவிட இயக்கத்தின் தூண்களாக இருக்கிற தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன் உங்களை மண்டாடி கைகூப்பி கேட்கிறேன் இன்றைக்கும் ஒன்றிய அரசு பதவிகளில் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு அலுவலகங்களில் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தமிழர் அல்லாதவர்கள் வட இந்தியர்கள் நியமனம் பக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கேட்பதற்கு நாதி இல்லை தளபதி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இன்றைக்கு தமிழ்நாடு டி பதவியில் தமிழ்நாட்டை சாராத எந்த மாநிலத்தவர் வேண்டுமானாலும் அரசு அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்ளலாம் என்று தமிழ்நாட்டை கடை விதித்து விட்ட போது ஓபிஎஸ் பி எஸ் முதலமைச்சராக இருக்கும் போது போட்ட சட்டத்தை திருத்தி தமிழ்நாட்டை பூர்வீக குடிகளாக கொண்ட தமிழ் வழியில் படிக்க எழுத தெரிந்த நாற்பது மதிப்பெண்கள் தேர்ச்சி பெற்றால் தமிழ்நாட்டு அரசு பணிகளில் வேலை என்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து சமூக நீதி காத்த இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது அதற்கான கோரிக்கையை வைத்து சட்டமன்றத்தில் வாதாடிவன் என்ற அடிப்படையில் சொல்லுகிறேன் விமானத்துறையில் தமிழர்கள் இல்லை இன்றைக்கு கப்பல் போக்குவரத்து தமிழர்கள் இல்லை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு என்எல்சி நிறுவனத்தில் தமிழர்கள் நியமனம் செய்யப்படவில்லை இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய வேலைவாய்ப்பு உரிமைகளை ஒன்றிய அரசு தனதாக்கிக் கொள்கிறது இந்திய எதிர்த்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை தான் இந்திக்காரர்களை இறக்குமதி செய்கிறேன் என்று திறந்தோறும் பல்லாயிரக்கணக்கான இந்திக்காரர்களை இறக்குமதி செய்கிறார் இங்கே அவர்களுக்கான ஓட்டுரிமை இங்கே அவர்களுக்கான வேலை வாய்ப்பு உரிமை இங்கே அவர்களுக்கான ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே குடும்பத்தை என்று திணிக்கப்படுகிறது ஆக என் தமிழ் சமூகத்தின் விளிம்பில் நிலை மக்களின் வாழ் பறிக்கின்ற இந்த மோசமான ஒன்றிய அரசு நம்ம திணிக்கின்ற ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் சமூக நீதியின் வழித்தோடலாக இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளும் அரசியல் வாழ்வில் பாலவிழாவை கொண்டாடுகின்ற இந்த மாபெரும் இயக்கம் இதை நீங்கள் தட்டி கேட்க வேண்டும் தடுத்து நிறுத்த வேண்டும் பத்து நிமிடம் ஐந்து நிமிடம் பதினஞ்சு பேசி அமைச்சர் நரேந்திர மோடி நேற்று டெல்லிக்கு சென்ற போது கூட இல்லை இல்லை அருகில் வாங்குங்கள் என்று அருகாமையிலே இருக்கை போட்டு இதுவரையில் பாரத பிரதமர்கள் முதலமைச்சர்களை சந்தித்த விதத்திலிருந்து மாறுபட்டு அருகாமையில் உட்கார வைத்து நாற்பத்தி ஐந்து நிமிடம் உரையாடுகிறார் என்று சொன்னால் உறவாடி நம்முடைய உரிமைகளை பறிக்க நினைக்கலாம் அதை விழிப்போடு முடி அடித்து நொறுக்கி முறித்து என் சமூக நீதி காக்க வேண்டிய இயக்கம் தலைவர் கலைஞர் தளபதி அவர்கள் காக்க வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி குறிவிடை நன்றி வணக்கம்